Tamil Bigg பாஸுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, தமிழ் பிக் பாஸுக்கு என்ன ஒரு கலாச்சாரம் இருக்கு. இந்த ஒரு நான் மட்டுமல்ல, பல பேர் சொன்ன விடயம், சௌந்தர்யா போன்ற போட்டியாளர் எல்லாம் டாப் ஃபைவ்க்குள்ள போனா அது அந்த ஷோக்கு அந்த மேடைக்கு அவமானம் அப்படின்னு. அதாவது ஒரு படத்துல மாடே வந்து சாணி அடிக்கும் அப்படின்னுவாங்கல்ல, அதே மாதிரி தான். அப்போ அப்படிப்பட்ட நபரை பிக் பாஸ் டீம் வந்து வின்னராகவும் ஆக்காது, ரன்னராகவும் ஆக்காது, செகண்ட் ரன்னராகவும் ஆக்காது. இப்ப வருகின்ற சோசியல் மீடியால சில 2-3 தகவல்களை பார்க்க முடியுது. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை சௌந்தர்யாவோட வெளியேற்றம் இருக்கு அப்படின்னு. முக்கியமா அந்த அம்மாக்கு ஒபிஷியலி ஓட்டு இல்லை. சரி, அப்படி இருக்கக்குள்ள இதை பற்றிய ஒரு கருத்து ஒண்ணு, சரிங்களா? அடுத்தது டொஃபைக்குள்ள Sachana அவர்கள் வருவார்கள் அப்படின்ற ஒரு கருத்து. சரி, அது என்ன விடயம் அப்படின்றது, பிக் பாஸ்ல இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற விடயங்கள் பல பேருக்கு இருக்கின்ற கேள்விகளுக்கு சில பதில்கள், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து சௌந்தர்யா. சொல்ல போனா சௌந்தர்யாவுக்கு உண்மையிலேயே மக்களிடம் இருந்து ஓட்டு இல்லை. மக்கள் எல்லாருக்குமே மூளை இருக்கு, சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப முத்துக்குமார் அவர்களுக்கு ஒரு 10 லட்சம் ஓட்டு வருதுன்னா, அங்கால அவங்களுக்கு அப்புறம் இருக்கிற தீபக், ஜாக்லின் போன்ற நபர்களுக்கு ஒரு 5 லட்சம் 4 லட்சம் அப்படியான ஓட் வருது. அதுக்கப்புறம் வந்து பவித்ரா அப்படியான நபர்களுக்கு 1 லட்சம், 1,20,000, 80,000 அப்படியான ஓட் வருது. இந்த ஓட்டிங் கூட இந்த சௌந்தர்யாவுக்கு வந்து இல்லை. அன்அபிஷியல்னா யார் வேணுமானாலும் எப்படி வேணுமானாலும் ஓட் பண்ணலாம். பெய்ட் போர்ட்ஸை வச்சு ஓட் பண்ணலாம். நிறைய paid comment, paid like, paid ஓட்ஸ்ன்னு. அப்ப இது பிக் பாஸ் டீமுக்கு தெரியும். பிக் பாஸ் டீம் இந்த சௌந்தர்யாவை இவ்வளவு நாள் வைத்திருந்ததுக்கான ஃப்ரீ ப்ரொமோஷன், அவங்களோட 17-18 லட்சம் காசை கொடுத்து பிஆர் டீமுக்கு கொடுத்து இவங்களை பத்தி பேசக்குள்ள அந்த பிக் பாஸ் ஷோவும் வந்து பேசப்படும். அப்ப ஃப்ரீயா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது, 18-17 லட்சம் செலவு பண்ணி ஷோ ப்ரொமோஷன் நடக்குது. அப்ப அதுக்கு விட்டு வச்சிருந்தாங்க ஒண்ணு. ரெண்டாவது, வில்லன் இருந்தா தான் அங்க ஹீரோக்கு வேலை. ஒரு பாசிட்டிவிட்டி எப்படி ஒரு ஷோவை கொண்டு போகுமோ ஒரு நெகட்டிவிட்டியும் வந்து கண்டிப்பா பேசப்படும். ஒரு வில்லன் வந்து எவ்வளவு தூரம் கேவலமா பண்றானோ அந்த அளவுக்கு ஹீரோவோட உண்மை வெளியில வரும். அது ஒண்ணு. இது வந்து ஒரு அடுத்தது வந்து இன்ஃபுளுன்ஸ். இவங்களுக்கு தெரிந்த நபர்கள் இந்த ஷோக்கு சௌந்தர்யா வந்தது ரெக்கமெண்டேஷன், இன்ஃபுளுன்ஸ், இதுதான் அவங்களோட சொந்த திறமைய காரணமா இல்லை. ஜீரோ. என்ன திறமை இருக்கு, என்னத்தை சொல்ல முடியும்? ஏதாவது ஒரு டாஸ்க் பிக் பாஸ் வீட்டில் பண்ணியிருக்காங்களா? ரூல்ஸை மதிக்க மாட்டாங்க, டாஸ்க் வந்து பண்ண மாட்டாங்க, நல்ல வார்த்தைகள் பேச மாட்டாங்க, கலாச்சார சீர்கேடுகள், ரவுடித்தனம், எச்சத்தனம், பொறுக்கித்தனம், இதுதான் அவங்களுக்கு பண்ணுவாங்க. அப்ப இது ஒரு பக்கம் இவங்க பண்ணக்குள்ள அது ஒரு நெகட்டிவிட்டி பப்ளிசிட்டி ஆகும். இந்த காரணங்கள் தான் இவ்வளவு நாள் இவங்க இருந்ததுக்கான ரீசனை தவிர அங்க ஓட்டெல்லாம் இல்லை. ஒபிஷியலி இந்த மாதிரி டாப் 3க்குள்ள கூட இதுவரைக்கும் இந்த 13 வாரங்கள்ல ஹாட்ஸ்டார்ல ஒபிஷியலி 3 இடத்துக்குள்ள கூட இந்த அம்மா வரையில, முதல் 3 இடம். சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்ப ஒரு ரூமர், ஒரு சில தகவல்கள் ரூமர் வைங்க, இந்த அம்மா கண்டிப்பா இந்த வாரம் வெளியேற்றப்படுவாங்க அப்படின்னு கண்டிப்பா அதை நம்பலாம். சரிங்களா? நடக்க சான்சஸ் இருக்கு, நடக்காதுன்னு இல்லை. ஏன்னா பிக் பாஸுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. இப்படி சௌந்தர்யா போன்ற நபர்களை ஃபினாலேல கொண்டு விட்டா இனி வர்ற எல்லாருமே இதைத்தான் பண்ணுவாங்க. அப்ப அந்த ஃபினாலே மேடைக்கு மரியாதை இருக்காது. 17-18 லட்சத்தை இன்னைக்கு இவங்க கொடுக்குறாங்க, அடுத்த சீசன் வார யாராவது 22 லட்சம் கொடுப்பாங்க. அப்ப அந்த திறமையான நபர்கள், முத்துக்குமரனை போன்ற திறமையானவர்கள், ஆரி அர்ஜுனனை போன்ற திறமையானவர்கள் பணம் இல்லாதவர்களால சாதிக்க முடியாது. அப்ப பிக் பாஸ் வந்து அதுக்கு விடவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். சரி, இது வரைக்கும் விட்டது வேற. இனிமேல் அவங்க, நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், நான் ரெண்டாவது வீக்கே நான் சொல்லியிருப்பேன், பிக் பாஸ் நடுவில் எப்படி வேணாலும் போகலாம், ஆனா முடிவு தகுதியான நபர்களுக்கு தான் போகும் அப்படின்னு. முத்துக்குமரன், தீபக், ஜாக்லின், முத்துக்குமரன், ஜாக்லின், தீபக், இதுதான் டாப் 3. சரிங்களா? இதுதான் ரவீந்தர் சார் அவர்களே சொன்னது. அப்படின்னு கேட்கல இந்த மக்கள்லாம் சான்ஸே இல்லை. ஸோ எதிர்பார்க்கலாம், சௌந்தர்யாவோட வெளியேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி ஓட் போடுறது அர்த்தமே இல்லை. இதுல பணப்பெட்டி நாளைக்கு வைக்கல அப்படின்னு தகவல். அப்படி வச்சா இவங்க எடுத்துட்டு போறது நல்லது. இதுதான் அவங்களோட சில வெல்விஷர்ஸ் அப்படின்னு இருப்பாங்கல்ல, இப்ப அவங்களே வந்து சொல்றது என்ன அப்படின்னா, சௌந்தர்யா வந்து வெளியில வர்றதுதான் சரி, ஏன்னா அவங்கள விட டிசர்விங்கான நிறைய பேர் உள்ளுக்குள்ள இருக்காங்க அப்படி என்பதுதான். சரிங்களா? நான் ஆரம்பத்துல சொன்னதான், நடுவுல என்ன கேவலங்கள் பொய்கள் நடந்தாலும் எண்டிங் அது சுமூகமா முடியும் அப்படி என்பதான். நேரம் நெருங்க நெருங்க எல்லாம் நல்லா தான் நடக்குது. இது ஒரு விடயம் மக்களே, போய் தொலையமா அப்படிதான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இந்த சௌந்தர்யாவை பார்த்து சொல்றாங்க. இனிமேல் வந்துடாத, வந்தா திறமையா உருப்படியா ஏதாவது உன்னோட திறமையை போட்டு எஃபெக்டை போட்டு வா. பிஆர் டீமுக்கு 17-12 லட்சம் கொடுத்து போட்டு வந்து நீ ஒண்ணும் பண்ண மாட்ட, நல்லா பண்றவனையும் வெளியில அனுப்புற வேலை பார்க்காத. சரியா? இது உனக்கு ஒரு பாடமா இருக்கட்டும் தான் மக்கள் சொல்றாங்க சௌந்தர்யாவை பார்த்து. ஓகே, அடுத்தது Sachana அவர்கள் வந்து இந்த பிஆர் சௌந்தர்யாவை வச்சு செய்யறாங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அந்த பிள்ளைய பத்தி தப்பு தப்பா பேசினது Sachana அவர்களை பத்தி, விஜய் சேதுபதி அண்ணா அவர்களை பத்தி, அவங்களுடைய அந்த உறவு முறையை பத்தி, அப்புறம் Sachana அவர்களுடைய சாப்பாட்டு விடயங்கள், அவங்களுடைய குடும்ப விடயங்கள், சாச்சனாவோட ஹெல்த் இஷ்யூ, அவங்களுடைய மென்டாலிட்டி, இப்படி இந்த விடயங்களை பத்தி நாக்குல நரம்பு இல்லாம உண்மையிலேயே அவங்க ஒரு பொண்ணுக்கு தான் தாய் வயிற்றுல தான் பிறந்தாங்களா அப்படின்ற அளவுக்கு காசுக்கு சௌந்தர்யாவோட பிஆர் டீம், துபாய் மாமா மற்றும் இந்த வணக்க மக்களின் ஒருத்தன் மைக்கு கையில வச்சுக்கிட்டு இருப்பான், 1,40,000 பிளஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு, கண்ணாடி போட்டிருப்பான் அவன். இவனுங்கெல்லாம் இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம் போட்டு அந்த எலும்பு துண்டுக்கு நாக்குல நரம்பு இல்லாம பேசின கூட்டம் இது. கண்டிப்பா Sachana அவர்களையும் சரி, சேது அண்ணா அவர்களையும் சரி பாதிச்சது.
அப்ப நம்ம எல்லாமே இந்த அளவுக்கு மிருகத்தன்மை வாய்ந்த பிஆர் கூட்டம் இருக்குமானா அது சௌந்தர்யாவோட மிருக கூட்டம் தான். அப்ப Sachana உள்ளுக்குள்ள போய் வந்து இப்ப சௌந்தர்யாவோட முகத்தையே கிழிக்கிறாங்க. அதுவும் அவங்களோட ஸ்டைல்ல வச்சு செய்யறாங்க. அதாவது உன்னோட விரலை வச்சு உன் கண்ணை குத்துவேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சௌந்தர்யா இது வரைக்கும் அடுத்தவர்களை ட்ரிகர் பண்ணி அதன் மூலம் ஒரு சிம்பதி டிராமா ஆடிச்சது இல்ல. ஆரம்ப வீக்கில் பெண்கள் டீம் வந்து எங்களை ஒதுக்குறாங்க, எனக்கு நியாயம் கிடைக்கல அப்படின்னு. அந்த அதே ஆட்டத்தை இப்ப Sachana அவர்கள் இந்த சௌந்தர்யாவுக்கு ஓட விடுவது, கொடுத்து ஓட விடுறது, ஓடு ஓடுன்னு பண்றது தரமா இருக்கு. Sachana பக்கம் நேர்மை இருக்கு, அதனால Sachana தரமா பண்றாங்க. இந்த பிஆர் சௌந்தர்யா விட்ட நேர்மை இல்லை, எல்லாமே பித்தலாட்டம் போய். அதனாலே அந்த போலீஸை கண்ட திருடன் பயந்து ஓடுற மாதிரி ஒவ்வொரு வயல்காட்டு என்ட்ரி வரைக்கும் இந்த சௌந்தர்யா பின்னுக்கு இப்படி பாக்குறது, அதோட அந்த குற்றமில்ல நெஞ்சு குறுகுறுக்கும்ன்றதை போட்டு காமிக்குது. தரமா இருக்கு. லைவ் பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 20 வயசு Sachana அவர்களுடைய உண்மையை பார்த்து 30-31 வயசு சௌந்தர்யா வந்து தன்னுடைய தில்லு முள்ளெல்லாம் வெளியில வந்துட்டு இந்த பொண்ணு நம்மளை அடிக்க ஆரம்பிச்சா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு எடுக்கிற ஓட்டம் தரமா இருக்கு. சிம்பிள் மக்களே, பிக் பாஸ் ஷோ மட்டும் இல்ல, நம்மளோட வாழ்க்கையில இல்ல டாக்டர்ஸா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், இல்ல டீச்சர்ஸா இருக்கலாம், ஏன் மாணவர்களா கூட இருக்கலாம். அங்க ஊழல் நடந்தா தகுதியான நபர்களால வர முடியாது. தகுதியான நபர்கள் ஒரு பொசிஷனுக்கு வராட்டா அந்த சமுதாயம் உருப்படாது. சௌந்தர்யா பண்றது ஒரு ஊழல். அப்ப ஊழல் மிக்க ஆட்கள் இந்த சமூகத்திலையும் இருக்கக்கூடாது, பிக் பாஸ் போன்ற ஷோலையும் இருக்கக்கூடாது. சௌந்தர்யாவோட வெளியேற்றம் மக்களோட விருப்பம், சரிங்களா? ஸோ இதுதான் நடக்குது. ஸோ அடுத்தது வந்து இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்தவங்க கெஸ்ட் இல்லை போட்டியாளர்கள் அப்படின்றாங்க. இந்த பிக் பாஸ் ஆரம்பத்திலே ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க சேதுவண்ணா, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்னு. நானே சொல்லியிருப்பேன், இது நீங்க இது வரைக்கும் பார்க்காத பிக் பாஸ் அப்படின்னு. எனக்கு ஹாப்பி தான், சரிங்களா? இந்த சௌந்தர்யா தூக்கி எறிஞ்சு போட்டு Sachana அவர்கள் அந்த இடத்துக்கு போடலாம். அடுத்தது வந்து பவித்ராவோட இடத்துக்கு டாப் 5ல ரவீந்தர் சார் அவர்களை போடலாம், சரிங்களா? கண்டிப்பா நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு தரமான பிக் பாஸ் தான் இந்த பிக் பாஸ் சீசன் 8 இருக்கும் என்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து முத்து அவர்களுக்கு ஓட்டை போடுங்க. நன்றி.